அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, சிவ பஞ்சாட்சர மந்திர வகுப்பு அடியேன் வருகின்ற பதினாறாம் தேதி ஈரோடு மாவட்டத்தில் எங்களது அலுவலகத்தில் வைத்து மூன்று மணி நேர வகுப்பு ஒன்று நடத்த உள்ளேன். சிவ பஞ்சாட்சர மந்திர வகுப்பு. இந்த வகுப்பினுடைய தன்மை, இந்த வகுப்பினால் உங்களுக்கு கிடைக்கும் நன்மைகளை உங்களோட பகிர்ந்துக்க போறேன். பஞ்சாட்சர மந்திரம், ஈசனுடைய பஞ்சாட்சர மந்திரங்கள் எத்தனை, அந்த மந்திரங்களை எப்படி சொல்லணும், எப்படி பயன்படுத்தணும், எந்த நேரத்தில் சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லக்கூடாது, அந்த மந்திரங்கள் எப்படி வேலை செய்யுது, அந்த மந்திரங்களில் சிறப்பு என்ன, இந்த மந்திரத்தின் மகிமையும் மகத்துவமும் என்ன, இதெல்லாம் உங்களுக்கு நேரடியாக சொல்லித்தரப்போறேன். சிவ பஞ்சாட்சர மந்திரங்கிறது ரொம்ப அற்புதமான மந்திரங்க. இந்த சிவ பஞ்சாட்சர மந்திரங்களை வைத்தே அனைத்து விதமான காரியங்களையும் நாம் சாதித்து கொள்ளலாம். இது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லித்தரப்போறேன். அது போக நீங்க இப்ப தனிப்பட்ட முறையில சில பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கீங்க, அல்லது உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய லட்சியத்தை அடைய முடியாம அதற்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க. அதற்கேற்ற உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து உங்கள் லட்சியத்தை அடைய வைக்கும் உங்கள் குடும்பத்திற்கேற்ற தனிப்பட்ட சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை குருவின் உச்சரிப்பில் நீங்கள் உபாசனை பெற்று அதை பயன்படுத்தலாம். அதையும் இந்த நேரடி பயிற்சியில உங்களுக்காக உபாசனை வழங்க உள்ளேன். மீண்டும் சொல்லுகின்றேன், உங்கள் குடும்பத்திற்கு எந்த சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு குருவே உங்களுக்கு வழங்குவார். அதை முறைப்படி சொல்லி வாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும். இந்த பயிற்சி வருகின்ற பதினாறாம் தேதி, மார்ச் பதினாறாம் தேதி ஈரோட்டில் நடைபெறுகின்றது. ஞாயிற்றுக்கிழமையில ஈரோட்டில் இந்த பயிற்சி நடக்குது. மூன்று மணி நேர வகுப்பு, காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை இந்த வகுப்பு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வகுப்பில் கலந்து கொள்ளும் அத்துணை பேருக்கும் குருவின் கைகளால் பூஜிக்கப்பட்ட மகா ருத்ராட்ச பிரசாதம் வழங்கப்படும். மேலும் எங்களது அலுவலகத்தில் நாங்கள் பிரதிஷ்டை செய்துள்ள ஈசனுக்கு உங்கள் திருக்கரங்களால் நீங்கள் விபூதி அபிஷேகம் செய்யலாம். இந்த நேரடி வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க. வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வகுப்பு பற்றிய விளக்கத்தை தரேன். இதனுடைய கட்டணத்தையும் சொல்கிறேன். மூன்று மணி நேர வகுப்பு நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த வகுப்பு முடிந்தவுடன் குருவிடம் தனியாக ஆலோசனையும் பெற்று அதன் பிறகு நீங்கள் இல்லத்திற்கு திரும்பலாம். இந்த வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.